சேமியா வச்சு சூப்பரான விரிசல் இல்லாத கொழுக்கட்டை. இது கூடவே அடுப்பு பக்கமே போகாமல் பூர்ணம் எப்படி செய்கிறது ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த சேமியா வச்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யும்போது கொஞ்சம் கூட விரிசலே வராது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தால் கூட கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி அணில் சேமியா தான் எடுத்திருக்கேன். இந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு எந்த அளவுக்கு சேமியா வருதோ அந்த அளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். இந்த சேமியா பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. ஊறினாலே போதும். 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இது வந்து நல்லா ஊறட்டும். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த சேமியாவும் தண்ணியும் ஒரே லெவலில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஊறி கிடைக்கும். அடுப்பு பக்கமே போகாமல் பூர்ணம் வந்து ரெடி பண்ணலான்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். மிக்ஸி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி வேர்க்கடலையே கிடைக்குது, நல்லா வறுத்த வேர்க்கடலையே அதுதான் வாங்கியிருக்கேன். அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய், மூணும் பார்த்தீங்கன்னா சமமாக அரை அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். முதல்ல வேர்க்கடலை, உடச்சக்கடலை, தேங்காய் இதை முதல்ல மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க. அதன் பிறகு வெல்லம் சேர்த்துக்குங்க. இது வெல்லம் பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா தூள் வெல்லம் தான் எடுத்திருக்கேன். அரைச்சி முடித்த பிறகு இந்த மாதிரி வந்து கையில் வந்து பிடி பிடிச்சி பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா உருண்டைங்களாக கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட வந்து தண்ணியே விடலைங்க. வெறும் இந்த வெல்லம், தேங்காய், உடச்சக்கடலை, வேர்க்கடலை இது மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த உருண்டைங்களாக பிடிச்சி வச்சுக்கோங்க. முதல்ல வந்து பூர்ணம் பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கமே போகாமல் சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். இந்த சேமியா பார்த்தீங்கன்னா நல்லாவே ஊறி இருக்குது பாருங்கள் தண்ணியில். ஊறின சேமியா பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். பிகினர்ஸாக இருக்கும், இப்போ தான் வந்து கொழுக்கட்டை வந்து ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும். 100% ஃபெயிலியரே ஆகாது உங்களுக்கு. முதல்ல இந்த அரிசி மாவும் இந்த சேமியாவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. கலந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் சேமியா மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுருங்க. இது ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா நான் தனியாக எடுத்து வைக்க போகிறேன். இது எதுக்குன்னு கடைசியில் சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு சேமியாவும் இந்த அரிசி மாவும் பார்த்தீங்கன்னா கலக்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா உப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. கலந்த பிறகு சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டால் சுடு தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடாக இருக்கணும். சேர்த்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இதில் மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு இந்த மாவும் சேமியாவும் பார்த்தீங்கன்னா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் வெறும் அரிசி மாவு வச்சு கூட செய்யலாம். இந்த மாதிரி சேமியா சேர்க்கும்போது இந்த கொழுக்கட்டையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட விரிசலே விடாதுங்க. இப்போ பாருங்கள், மாவு பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ தேங்காய் எண்ணெய் தான் வந்து சேர்க்க போகிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு பக்கம் இந்த மாவை வந்து மேல் மாவுக்கு பார்த்தீங்கன்னா மாவை பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இதில் வந்து இந்த மாதிரி உருண்டை வச்சு தட்டி கூட காமிக்கிற பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட விரிசலே வராதுங்க. அந்த ஓரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விரிசல் இல்லாமல் அழகாக பார்த்தீங்கன்னா வரும். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம சேமியா வந்து சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அது மட்டும்தான். நம்ம சாதாரணமாக அரிசி மாவு சேர்க்கும்போது எப்படி இருந்தாலும் அந்த ஓரங்களை பார்த்தீங்கன்னா விரிசல் விட்டுடும். ஆனால் சேமியா சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட விரிசலே விடாதுங்க. இப்போ சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கையில் முதல்ல வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆனால் நான் இன்றைக்கி ஆயில் அப்ளை பண்ணலை, தேங்காய் எண்ணெய் மட்டும் அதில் மாவில் சேர்த்துருக்கேன்னு அவ்வளோ அது மட்டும்தான். இப்போ மாவை இந்த கையை வச்சு நல்லா வந்து விரித்து விட்டுக்குங்க. விரிச்சிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா பூர்ணம், அதை கொண்டு போய் அப்படியே வச்சுட்டு இதை நல்லா பார்த்தீங்கன்னா மூடி விட்டுடலாம். நல்லாவே இந்த கொழுக்கட்டைகள் வந்து இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து சேமியா வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டைகள் பார்த்தீங்கன்னா நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. இதை பார்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. இந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு பெரட்டை அந்த பக்கம் ஒரு பெரட்டைன்னு பெரட்டிட்டு இதை எடுத்துன்னு போய் நம்ம இட்லி பாத்திரத்துலாம் இன்றைக்கி வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். அந்த இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு துணி ஒன்று விரித்து போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெடி பண்ண கொழுக்கட்டைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். பார்க்குறதே பாருங்கள் சூப்பராகவே வந்திருக்கு. இட்லி தட்டில் துணி ஒன்று இந்த மாதிரி வந்து ஈரம் பண்ணி வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற இந்த கொழுக்கட்டை வந்து இதில் வந்து வச்சுட்டு வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். இந்த மாவில் பாருங்கள் கொஞ்சம் கூட விரிசலே வராது உங்களுக்கு. கையிலையும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இந்த மாவு இந்த மாதிரி நல்லாவே வந்து உங்களுக்கு விரிக்க வரும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை விநாயகர் சதுர்த்திக்கு வந்து செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டையே செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி செய்யும்போது சூப்பராகவே பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைகள் வந்து பூர்ணம் பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிடலாம். மாவை பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் போட்டு கலக்க வேண்டிய என்ற அவசியமும் இருக்காது, கிண்டி எடுக்கணும் வேண்டிய அவசியமும் இருக்காது. டக்குன்னு சேமியா மட்டும் ஊற வச்சோமா அது கூட கொஞ்சம் வந்து மாவை வந்து கலந்து எடுத்தோமா ஈஸியாக பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டைகளை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். மீதி இருக்கிற எல்லா மாவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி எடுத்து வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். வேக வச்சு எடுத்தாலே நம்முடைய சேமியாவில் செஞ்ச கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ரெடி ஆகிடும். இதே மாதிரி நார்மலாக எப்போவும் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கொழுக்கட்டை கூட நான் செஞ்சு வச்சுருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து வச்சுட்டேன் பாருங்கள், நல்லா வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கொழுக்கட்டைகள் எல்லாமே வச்சுட்டு சரியாக ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் இந்த இட்லி பாத்திரத்தில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், கொழுக்கட்டைகள்லாம் சூப்பராகவே வெந்து வந்திருக்கும். அந்த மேலுக்கு நம்ம சேமியா வந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பார்க்குறதுக்கே பாருங்கள் ரொம்பவே வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த ரெசிபியை விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டைகள் பார்த்தீங்கன்னா கையில் பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டவே செய்யாது பாருங்கள். இந்த கொழுக்கட்டைகள் ஆறின பிறகு எடுத்து வைக்க வேண்டிய அப்படின்ற அவசியமும் இருக்காது. சூடாகவே வந்து எடுத்து வைக்கலாம், கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே செய்யாது. நம்மளுடைய கொழுக்கட்டைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூர்ணத்துக்கும் பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கமே போகாமல் பூர்ணமும் ரெடி பண்ணிட்டு சூப்பராகவே வந்து இந்த கொழுக்கட்டைகள் வந்து ரெடி பண்ணிட்டோம். கொழுக்கட்டைகளும் பாருங்கள் நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. நான் கையில் பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட தான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கையில் கொஞ்சம் கூட பிசு பிசுன்னு ஒட்டவே இல்லை பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டைகள் வந்து செஞ்சு பாருங்கள். எந்த அளவுக்கு soft வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துருங்க. Bye friends.